திருச்சியில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்றோர் நல அமைப்பு சார்பில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக மண்டல அலுவலகம் முன்பு கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் திருச்சி மண்டல தலைவர் சேகர் தலைமையில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் பென்ஷனுக்கு பட்ஜெட்டில் நிதி ஒதுக்க வேண்டும், நீதிமன்ற தீர்ப்புகளை அமல்படுத்த வேண்டும், பஞ்சப்படி உயர்வுக்கு உடனே தீர்வு காண வேண்டும், இரண்டாயிரத்து மூன்றுக்கு பின் பணியில் சேர்ந்தவர்களுக்கு பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், வாரிசுகளுக்கு தகுதிக்கேற்ப பணி வழங்க வேண்டும், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு டிசம்பர் முதல் ஓய்வு பெற்றவர்கள் மற்றும் பணியில் காலமான பணியாளர்களின் குடும்பங்களுக்கு பணப்பலன்களை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் திருச்சி, புதுக்கோட்டை, காரைக்குடி உள்ளிட்ட மண்டலங்களைச் சேர்ந்த ஓய்வூதியர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
தமிழகம் தழுவிய ஒம்பது கோட்டங்களிலே இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஓய்வு பெற்ற நல அமைப்பு ரிவா சார்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் என்பது நாம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டிலிருந்து தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நவம்பர்லேருந்து விலைவாசி உயர்வுக்கு ஏற்ற டிஏ வழங்கப்படவில்லை என்பதுதான் பிரதான கோரிக்கை. பிரதானமாக நாலு கோரிக்கையை வச்சு தான் இதை வலியுறுத்தியிருக்கோம். ஒன்று வந்து டிஏ வழங்க வேண்டும். டிஏவுக்கு ஜிஓ நூற்றி நாற்பத்தி ரெண்டு போட்டு அவங்க வந்து முடக்கிறாங்க. அதை கோர்ட்டுக்கு போனோம், கோர்ட்டில் ஜெயிச்சிட்டோம். ஜெயிச்சு கண்டம் போட்டோம், அதுலேயும் ஜெயிச்சிட்டோம். இந்த அரசாங்கம் மேல்முறையீடு செய்து அதுவும் டிஸ்மிஸ் ஆகி போச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தமிழக முதல்வர் எங்களுடைய தொண்ணூற்றி ஆறாயிரம் ஓய்வூதியர்களை கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த டிஏவை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்ற வகையில் இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். இரண்டாவதாக, ரெண்டாயிரத்தி பன்னெண்டிலிருந்து வாரிசு இறந்தவர்களுக்கு வாரிசு வேலை கொடுக்கப்பட வேண்டும் என்று சீனியாரிட்டியில் இருக்குது. அவங்க சொல்கிறாங்க இருபத்தொன்று மூணாயிரம் பேர்த்துக்கு வேலை கொடுத்துடணும். ஆனால் இன்னமும் வாரிசுதாரருக்கு உருப்படியான வேலை கொடுக்கப்படவில்லை என்பது இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறோம். மூன்றாவது, ஜிஓ முந்நூற்றி பதிமூணு அரசாங்கத்தில் குறைந்தபட்ச பென்ஷன் மூவாயிரத்தி ஐம்பது என்பதை ஒன்று ஒன்று பதினாறுலேருந்து ஏழாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது என்பது அரசாங்க ஜிஓ இருக்குது. ஆனால் மூவாயிரத்தி ஐம்பது என்பதை இன்னமும் ஏழாயிரத்தி எட்நூற்றி ஐம்பதாக மாற்றாமல் அந்த ஜிஓவை இன்னும் கிடப்பில் போட்டிருக்காங்கன்னு சொன்னால் இந்த அரசாங்கம் போக்குவரத்து தொழிலாளிகளை வஞ்சிக்கிற ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து இந்த ஏழாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது என்பதை உடனடியாக பதிவு செய்ய அமுல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து அடுத்து வந்து மருத்துவ படி மருத்துவ படி அதே மாதிரி நாங்கள் போராடி தான் நூறுரூவா வாங்கினோம். அந்த ஜிஓ முந்நூற்றி பதிமூணு படி முந்நூறுரூவா கொடுக்கணும்னு ஜிஓ ஜிஓ இருக்குது. நூறுரூவா ஜிஓவில் இருக்கும் பொழுது இந்த முந்நூற்றி பதிமூணு அமல்படுத்தி முந்நூறுரூவா ஏன் கொடுக்காம இருக்காங்க? அதுவும் வஞ்சிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. அதையும் வலியுறுத்தி தான் இந்த மருத்துவப்படி முந்நூறு முந்நூறுரூவாயாக மாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து எங்களுடைய பென்ஷன் வாழ்வாதாரம் குறைந்தபட்சம் நாலாயிரம் ரூபா வாங்கிட்டு இருக்க எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக அவர்கள் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிற போது எழுபது வயசு எண்பது வயசுன்னு இருக்கும்போது மூத்த குடிமக்களை பாதுகாக்கக்கூடிய சமூக கடமை உள்ள இந்த அரசாங்கம் மூத்த குடிமக்களை பழிவாங்கி கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்து நம்முடைய மருத்துவ அட்டை, மருத்துவ திட்டத்தை, காப்பீடு திட்டத்தை உடனடியாக அமல்படுத்தலைன்னு சொல்லி இதுவரையிலும் அமல்படுத்தலை. அதுக்கு இவங்க அரசாங்கத்தில் ஒரு பைசா கூட செலவே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் நாம் தமிழ்நாடு முழுக்க இந்த கண்டன கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை செய்ய வேண்டும். அதற்கு வருகின்ற பத்தொன்பதாம் தேதி பட்ஜெட் இருக்கிறனால அதை நிதி ஒதுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இருபத்தொன்னாம் தேதி பேச்சுவார்த்தையிலையும் இந்த தொண்ணூற்றி ஆறாயிரம் பேருடைய ஓய்வூதியர்களுடைய பிரச்சனையை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்டு எங்களுக்கு சரியான வாழ்வாதாரத்தை கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் பதிவு செய்து கடமைப்பட்டு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் ஆர் சின்னசாமி, ரிவா அமைப்பு, திருச்சி மண்டலம்.